போனா அங்கேயும் நான் ஜிஎஸ்டி கட்டணும். மாற்றுத்திறனாளிகளுடைய பொருள் வாங்கணும்னா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். என்னுடைய குழந்தைகள், என்னுடைய அம்மா, என்னுடைய சகோதரிகள் அவர்கள் உபயோகப்படுத்த ஏதாவது பேட் வாங்கணும்னா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். எல்லாத்துக்கும் போட்டார். இனிமே போடுறதுக்கு ஒண்ணில போட்டு முடிச்சு உறிஞ்சி எல்லாத்தையும் சக் பண்ணி எடுத்துட்டாங்க மக்களுடைய சக்தி எல்லாம். இனிமே மக்களுடைய சக்தியே இல்ல. கடைசியா இருந்தது ஒரே ஒரு வாக்குரிமை, அதையும் பிடிக்கிட்டார். முன்னாள் தேர்தல் ஆணையர் காணவில்லைன்னு சொல்றாங்க, அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டார். அதை பத்தி ஏதாவது பேசுங்க. ரைட், நன்றி, thank you.
பிரதமருடைய இன்றைய சுதந்திர தின உரையில தீபாவளி பரிசு ஒண்ணு காத்துட்டு இருக்கு, ஜிஎஸ்டியோட வரி குறைக்க போறான்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாச்சு, எல்லாத்தையும் உருவியாச்சு. இனிமே உருவுறதுக்கு ஒன்றும் இல்லை. மக்கள் கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவிட்டார். கோமணத்தை கூட உருவிட்டார். நாற்பது சதவிகித ஜிஎஸ்டி போட்டாரு. ஐசியூல ஐசியூல என்னுடைய உயிருக்கு போராடி நான் ஐசியூக்கு தமிழ்நாடு அரசு கவனத்திற்கு கொண்டு போயிருக்கேன். இது வேற, நாங்கள் பேசி தீர்த்து கொள்ளும் பிரச்சனை. நாளைக்கே கூட அறிவிப்பு வரலாம். அவர்கள் பணி நிரந்தரம் செய்வார்கள், அவர்கள் கேட்கும் சம்பளத்தை கொடுப்பார்கள். ஆனால் அடி வயிற்றில் கையை வைக்கிறார்கள், அதை பற்றி தான் பேசணும். என்னுடைய வாக்குரிமையை பறிப்பது என்ன நியாயம்? என் வாக்குரிமையை பறிக்கலாம், அது நியாயம் நீங்க சொன்னீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வாக்குரிமையை பறிக்கிறதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. பண மதிப்பீட்டு மூலமா, டிமானிசேஷன் மூலியமா என்னுடைய பணத்தை பறித்தீர்கள், என்னுடைய பேச்சுரிமையை பறித்தீர்கள். ஆனந்த் டும்டே முதல் நம்முடைய ஸ்டேன் சுவாமிகள் வரை சிறைப்படுத்தினீர்கள் பேச்சுரிமைக்காக. இப்போ இதோட வாக்குரிமையை பறிக்கிறீர்கள். இதுதான் இந்த தேசத்தில் உள்ள பிடித்திருக்க மிகப்பெரிய பிணி. இதை பத்தி தான் இன்னைக்கு சுதந்திர தினத்தில் பேசணும். நாளைக்கே ஒரு முடிவு எடுத்துடலாம், ஒரு ஜியோ போட்டு தூய்மை பணியாளருடைய பிரச்சனை தீர்த்து வச்சுக்கலாம். அது இப்ப பிரச்சனை இல்லை. பேசி தீர்த்து கொள்ளும் பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு, வெட்டி தீர்த்து கொள்ளுடைய பிரச்சனை ஒண்ணு இருக்கு. இது வந்து கூறு போடுறாங்க அரசியலமைப்பு சட்டத்தை, அதை பத்தி தான் பேசுறோம் நாங்க.